அன்னதானம் இருக்க அது நாம் அறிந்தோ அறியாமலோ செஞ்சோம்னா அது நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை மேன்மையை ஆபத்து காலத்தில் உதவியை தரும் ஒரு வீடு வீடாக போய் சில பொருட்களை விற்பனை செய்கிற ஒரு சின்ன பையன் அவன் வீடு வீடாக போய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான் பார்த்து அவனுக்கு சாப்பாடே கிடைக்கல அதனால் அவன் என்ன பண்ணா அப்படியே ஒவ்வொரு வீடாக போனால் ஒரு வீட்டில் ஒரு சும்மா இருந்தாங்க அவங்களும் ஏழை பார்த்தாலே தெரியுது சோறு கேட்கலான்னு நினச்சான் ஆனால் மானம் தடுத்தது என்ன பண்ணுறது சரி வேண்டாம் அப்படின்ட்டு அம்மா கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு அந்த அம்மையார்கிட்ட கேட்டான் அந்த அம்மையார் அந்த பையனை பார்த்தாங்க அவன் கண்ணில் பசி தெரிஞ்சது உடனே என்ன பண்ணாங்களா அவங்க வீட்லேயும் ஒன்றும் இல்லை அந்த அம்மா என்ன பண்ணாங்க இருக்கண்ணா வரேன் அப்படின்ட்டு உள்ளே போய் ஒரு தம்பளார் பால் இருந்துச்சு அந்த தண்ணிக்கு பதில் ஒரு தம்பளார் பாலை கொண்டாந்து கொடுத்தாங்க குடிடா கண்ணா அப்படி கொடுத்தாங்க அந்த பையன் வாங்கி குடிச்சிட்டு அவனுக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு நம்ம பசியோடு இருக்கிறத அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த அம்மையார் அந்த பையனுக்கு பால் கொடுத்தாங்க அவனுக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு அம்மா நன்றி அப்படின்ட்டான் உடனே அந்த அம்மா சொன்னாங்க சிவசிவா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைப்பா இது இறைவனுடைய கருணை போயிட்டு வா அப்படின்ட்டாங்க உடனே அந்த பையன் போயிட்டான் காலம் உருண்டோடியது கொஞ்ச நாள் கழித்து அந்த அந்த பையன் அப்படியே மெல்ல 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 படித்து மிகப்பெரிய டாக்டராக மாறினான் அந்த அம்மையார் அந்த பையனுக்கு சோறு போட்டாங்க இல்லையா அந்த அம்மையார் பார்த்தீங்கன்னா காலத்தால் வயசாகி போய் ஒரு தீவிரமான ஒரு நோய் அந்த அம்மையார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த பையன் டாக்டராக இருக்கிறான் இப்போ அவங்க அந்த அம்மா ஹாஸ்பிட்டலில் சேர்த்தியாச்சு மருத்துவ சிகிச்சை பிரம்மாண்டமான முறையில் சிகிச்சை நடக்குது பெரிய செலவு பத்து லட்சம் ரூபாய் அந்த அம்மையாருக்கு செலவாகி போச்சு அந்த அம்மா டிஸ்சார்ஜ் ஆகிற நாள் பில்லு வருது அந்த அம்மாவுக்கு பதட்டமாக இருக்குது நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை விசாரித்த வரையில் பார்த்தா அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு எல்லாம் சொல்கிறாங்க நாம் எப்படி தரப்போகிறோம் தெரியலையே அப்படின்ட்டு அப்படியே பயந்துகிட்டே இருக்குது அந்த அம்மா பில்லு கொண்டாந்து கொடுத்தாங்க அம்மா எந்தாங்கம்மா பில்லு அப்படின்னாங்க அந்த பில்லை வாங்கி அந்த அம்மா பார்க்குது ஒரு ஒரு தம்பளர் பாலுக்கு இந்த மருத்துவ செலவு சமம் அப்படின்னு எழுதிருக்கு அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல என்னடா இது அப்படின்னு அது இருக்குது அந்த பையன் டாக்டர் வரா அம்மா வணக்கம் என்ன என்ன அடையாளம் தெரியலையா இல்லையே ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு வந்து தண்ணி கேட்டேன் நீங்கள் பால் கொடுத்தீங்க அன்றைக்கு அந்த பால் தான் என் உயிரை காப்பாற்றியது அதற்கு நன்றி கடனாக நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த மருத்துவ செலவை நானே ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னான் பாருங்களேன் அந்த தர்மம் அன்றைக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த அந்த அன்னதானம் ஒரு தம்பளார் பால் பத்து லட்சம் ரூபாயாக பெருகி இருக்கிறது என்று சொன்னால் அந்த அன்னதானத்தினுடைய பெருமையை நாம் என்னவென்று சொல்வது